இதெல்லாமே தீபாவளி சேல் தாங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து டிசைனர் சாரீ செக்ஷனாக தான் இருக்கும். இப்போ பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா சண்டே அன்றைக்கி நம்ம போயிருந்தோம். பயங்கரமான ரஷ்ஷு. அந்த டைமில் பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு அவங்க கலெக்ஷன்ஸு காமிச்சு காமிச்சு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த கலெக்ஷன்ஸ் தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். உண்மையாகவேங்க இந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்து எடுத்து போட்டுகிட்டே இருக்காங்க. கஸ்டமர் வந்தாங்க அப்படின்னா ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு 500லேருந்து ஒரு 1500, 3000, 4000 எல்லா ரேஞ்சஸ் கலெக்ஷன்ஸுமே பார்த்திங்கன்னா டிசைனர் சாரீ செக்ஷனில் வந்து பார்க்க முடியும். ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் சாரீஸு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸ்பேஸ் சில்கில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வெரைட்டிஸ் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்தலாம். இது ஒரு மெஹந்தி க்ரீன் பேட்டர்னு. உங்களுக்கு வந்து 908 சரிங்களா, 908 ரூபாய் ரேஞ்சில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. உண்மையாகவே இங்கே கலெக்ஷன்ஸ் கலர்ஸ் எல்லாமே அன்லிமிட்டடாக இருக்கும். இது பாருங்கள், நல்ல ஒரு பிங்க் வித்து அதில் வந்து ஒரு பிளாக் கலர் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அருமையான ஒரு காம்பினேஷன். ஸ்பேஸ் சில்க் தான். நல்ல ஒரு சின்னதான குட்டி பார்டரோட ஆரி எம்ப்ராய்டரியோட கொடுத்துருக்காங்க. ஸ்பேஸ் சில்க் நிறைய இங்கே வந்து நீங்கள் பார்க்க முடியுங்க. இதிலே நீங்கள் வந்து பீகாக் சாரி, அதிலே வந்து பீகாக் வர மாதிரியும் பட்டர்ஃப்ளை வர மாதிரியும் அருமையாக இருந்துச்சுங்க. எனக்கு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் பார்க்கும்போது அக்கா நீங்கள் ஒவ்வொன்று தான் ஓப்பன் பண்ணி காமிப்பீங்க, ஆனால் இன்றைக்கி எல்லாமே ஓப்பன் பீஸாக இருக்குங்கக்கா அப்படின்னா எங்கள் அந்தளவுக்கு சேல் பயங்கரமாக இருந்துச்சு. காலையிலேருந்து பயங்கர கூட்டங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சொன்னாங்க. உண்மையாகவே எனக்கு இந்த ஒரு இதை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. உண்மைதாங்க. எனக்கு நம்ம ஒவ்வொரு சாரீ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி காமிக்க சொல்லி அப்படி பார்ப்போம். இன்றைக்கி எல்லா பீசஸ் சாரியுமே பார்த்திங்கன்னா ஓப்பனில் இருந்துச்சு. ஏன்னா அவங்களும் மக்களுக்கு எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிச்சு காமிச்சு கலெக்ஷன்ஸ் அவ்வளோ போட்டுகிட்டே இருக்காங்க. உண்மையாகவே இங்கே சான்ஸே இல்லை, அவ்வளோ கலெக்ஷன்ஸு வெரைட்டிஸ் அதிகமாக கொடுத்துருக்காங்க. 2000 ரேஞ்சில் பியோர் ஜார்ஜெட்டில் எம்ப்ராய்டரிங் சாரீஸ். நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10லேருந்து 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் போயிட்டுருக்குது. இப்போ டிஸ்கவுண்ட் இல்லை, நம்ம வந்து டிஸ்கவுண்ட் இல்லாத சாரீஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் நம்மளுக்காக டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1000க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் இல்லை. இப்போ 1000 மேலே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 15% டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இல்லை எனக்கு வந்து எனக்கு சர்ப்ரைஸ் கிஃப்டெல்லாம் இருக்குது இல்லையா, அதை வாங்கினாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே நம்மளுக்கான ஆப்ஷன்லேயே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் பை பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், ஆஃபர் இல்லை, ஆனால் உங்களுக்கு இதுலேருந்து ஒரு 15% தள்ளுபடி வந்து கொடுக்குறாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. இது மாம்பழ கலரில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸோடு வந்து அவைலபிளாக இருக்குது.
உங்களுக்கு கேட்லாக் அங்கேயே கொடுத்துட்றாங்க, சரிங்களா? இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் சில்கில் ஆரியோட கொடுத்துருக்காங்க. அருமையான கலெக்ஷன்ஸு. நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் பொறுத்த வரைக்கும் கலெக்ஷன்ஸ், கலர்ஸ் எல்லாமே எக்ஸ்ட்ராடினரியான கலெக்ஷன்ஸோடு கொடுத்துருக்காங்க. உண்மையாகவே நான் இந்த டிசைனர் சாரீ செக்ஷனில் இவ்வளோ வெரைட்டிஸ், இவ்வளோ கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கலெக்ஷன்ஸை காமிச்சு காமிச்சு போட்டிருக்காங்க பாருங்கள். இது பார்க்கும்போது எனக்கு பரவாயில்ல, நம்ம எல்லாமே ஓப்பன் பீசஸாக இருக்குது, அப்படியே நம்ம காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து காமிச்சேங்க. இது பாருங்களேன், நல்லா இருந்துச்சு இந்த கலெக்ஷன்ஸு. இது கலர் காம்பினேஷனுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் கலர்ஸ் எல்லாம் கூட கிடைக்கும்னு சொன்னாங்க அந்த அக்கா. இது வந்து நல்லா இருக்குது, ஒரு ஆர்ச் டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஸ்பேஸ் சில்க் தான். அப்படியே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. கம்மி பட்ஜெட்லேயே இந்த மாதிரி கிராண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸில் வந்து பார்க்க முடியும். தீபாவளி நெருங்க நெருங்க நிறைய கலெக்ஷன்ஸுங்க. அப்புறம் அங்கே வந்து பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறையா இருந்துச்சு. அங்கே இருக்கிற அண்ணா வந்து சொன்னாங்க, நாளைக்கு மண்டேயில் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நாங்கள் புதுசாக பொட்டிக் சாரீஸ் வந்து நம்ம வந்து போட போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாமே கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வாரணாசி செக்ஷன் இருக்கு இல்லையா, அங்கே நிறைய பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் கேட்டு கூட வாங்குங்க. வாரணாசி செக்ஷன் எங்கே இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய அண்ணா கிட்ட வந்து பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் எனக்கு காமிங்கன்னு சொன்னீங்கன்னா தாராளமாக அவங்க காமிப்பாங்க. இந்த ஷாப்பில் நம்ம போகும்போது மணி 9 ஓ கிளாக்கே இருக்கும், 8:30 9 வரும். அந்த டைம்லேயே பார்த்திங்கன்னா பயங்கரமான கூட்டம். ஏன்னா பகலில் கண்டிப்பாக வந்து கூட்டம் நிறையாவே இருந்திருக்கும். நம்ம கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டைம் சூஸ் பண்ணி வந்தேன். அப்பயுமே பார்த்திங்கன்னா கூட்டம் பயங்கரமாகவே இருந்துச்சு. தொடர்ந்து நம்ம ஷாப்லேருந்து கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. புது புது அப்டேட்ஸ், புது புது ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம சேனல் வழியாக கொடுக்குறோம். கமெண்ட்டில் சொல்லுங்கள், எஸ்பிபி சில்க்ஸ் ஆஃபர் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம என்ன ஆஃபர் வந்தாலுமே உடனுக்குடனே வந்து அப்டேட்டும் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்த்த ஒரு ஹாப்பினஸோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு தீபாவளி கலெக்ஷன்ஸோட சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். பை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ரீலில் நிறைய இன்னும் கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிருக்கேன்.